வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இப்பொழுது உனக்கு எது அத்தியாவசிய தேவையோ, எது அதி முக்கியமானதோ அதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. உன் விருப்பங்கள் அத்தனையையும் நிறைவேற்றி தருவேன். இது என் சத்திய வாக்குதான். அதில் நீ சந்தேகம் கொள்ளாதே. ஆனால் ஒவ்வொன்றாக நிறைவேறும் வரை சற்று பொறுமை காத்திரு. நீண்ட காலமாக என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அது கையில் கிடைத்தவுடன் அடுத்த வேண்டுதலை நோக்கி பயணப்பட்டு விடுகிறாய். முதலில் உன் கைகளில் இருப்பதை கொண்டு மகிழ்ந்திரு. அதற்கு நன்றி கூறிக்கொண்டிரு. உன் வேண்டுதல் பலித்து விட்டதென்று சந்தோஷம் கொள். சிறிது காலமேனும் உன் கைகளில் கிடைத்த வேண்டுதல் நிறைவேறி விட்டதென சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ கற்றுக்கொள். என் தேவைகள் எல்லாவற்றையும் என் அப்பன் நிறைவேற்றி தருவான் என்று நம்பிக்கையோடு இரு. உன் தேவைகள் எல்லாவற்றையும் நான் தீர்த்து வைப்பேன் தான். ஆனால் அதற்காக அடுத்தடுத்த வேண்டுதல்களை அடுக்கிக் கொண்டே இருந்தால், ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் உண்டல்லவா? அதுவரை உனக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காத்திருக்கதான் வேண்டும். சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்துவிடாது. ஏதோ ஒரு காரணத்தால் நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்று மகிழ்ச்சிக்கொள். என் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள். அங்ஙனம் செய்வாயெனில் உன் பல எண்ணங்கள் நிறைவேறுவதை நீ கண்கூட காண்பாய். இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் அது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும், உன் சூழ்நிலைகள் தலைகீழாக மாறும். அப்பொழுது உன் விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். காலங்கள் எப்பொழுதும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் காலத்திற்காக காத்திருக்கதான் வேண்டும். மின்னும் நட்சத்திரங்களை பார்க்க வேண்டுமென்றாலும் ரசிக்க வேண்டுமென்றாலும் இரவிற்காக காத்திருக்கதானே வேண்டும்.
அந்த இருளை நீ சந்திக்கதானே வேண்டும். அந்த இருளை தான் இப்பொழுது நீ சந்தித்து கொண்டு இருக்கிறாய். கூடிய விரைவில் உன் வாழ்வில் மின்னும் நட்சத்திரங்களை பார்த்து ரசிக்கத்தான் போகிறாய். உன் விருப்பங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறும். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.